ஒரு குட்டி கதை சொல்லிட்டா? இன்னைக்கு இந்த ஹம்மர் வண்டியை பத்தி தான்ப்பா கதை. நான் கனடா வந்த புதுசுல இந்த வண்டியை பார்த்தேன்னா பிரமிச்சு போய் இந்த வண்டி எப்படியா ஒன்று வாங்கி ஓட்டிடணும் அப்படின்னு ரொம்ப நாளா கனவு காண்டிருந்தேன். ஆனா அது நடக்கல. ஆனா இப்ப நடக்க போகுது போல இருக்குது. இந்த வண்டிக்கு பல வரலாறுலாம் இருக்குதுப்பா. இது ஒரு ராணுவ வண்டி. இப்பதான் இவனுக்கு பேரு ஹம்மரு. ஆனா இவனுக்கு இன்னொரு பேர் இருந்தது. அது என்ன தெரியுமா? HMMWV, அதாவது high mobility multi purpose wheeled vehicle. இதை தமிழ்ல சொன்னா 4 நாள் ஆகும் போல இருக்குது. ஆனா இந்த வண்டியை சுருக்கமா ஹம்வி அப்படின்னு கூப்பிட்டு இருந்தாங்க. இந்த வண்டியை இப்ப நாமெல்லாம் ஓட்டுறோம்னா அதுக்கு முக்கியமான காரணம் யார் தெரியுமா? நம்ம ஆணழகன் அர்னால்டு தான். அந்த காலத்துல அவர் உடம்புக்கு ஏத்த மாதிரி வண்டி இல்ல போல இருக்குது. அதனால இந்த வண்டி நிறுவனத்துக்கிட்ட போய் எனக்கு இந்த மாதிரி வண்டியை செஞ்சு கொடுங்கோ அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அவங்களும் சரி அப்படின்னு சொல்லி முதல் முதலா 1992 முதல் ஹம்மர் வண்டியை கொடுத்துருக்காங்க, அதாவது H1. இந்த வண்டியில இருக்கிற எல்லாமே பெருசுப்பா. சக்கரத்துல இருந்து வண்டியோட அமைப்புல இருந்து உள்ள உட்காரதுல இருந்து எந்திரம் முத கொண்டு எல்லாமே பெருசு. இங்க பாத்தீங்களா, என் ரெண்டு கை நல்லா விரிச்சு வச்சிருக்கிறேன். அப்போ கூட வண்டியோட முன்பக்கத்தை முழுசா தொட முடியலையப்பா, அம்புட்டு பெருசு. இந்த வண்டி பெருசு மட்டும் கிடையாது, நல்லா பலம் பொருந்திய வண்டி கூட. ஆகாசம் தீ புடிச்சா நிலா நித்திர கொள்ளுமா. இந்த வண்டி மேல ஏறினா இது சொட்டை ஆகுமா? ஆகலல்ல. இதே காண்டி நான் வேற வண்டி மேல ஏறி நின்று வச்சீங்களேன், அந்த வண்டியோட முன்பக்கம் சொட்டையா சொர்க்கத்துக்கே போயிருக்கும். புறத்தழக பார்த்து வாயை பொளந்தீங்களே, வாங்க அகத்தழக பார்த்து அசந்து போவோம். இந்த வண்டி எப்பவுமே நான் வந்து வெளியில இருந்து தான் பார்த்ததுண்டு. ஆனா இப்பதான் முதல் முறை இந்த ஓட்டுநர் இருக்கிற உட்காந்து பார்க்க போறேன். அப்படியேங்கப்பா, என்னடா இம்புட்டு பெருசா இருக்குது வண்டி. வண்டியில நமக்கு புரியாத பல விஷயங்கள் இருக்குது, என்னென்னமோ பொத்தான்கள் இருக்குது, என்னென்னமோ விஷயங்கள் இருக்குது. இங்க பாத்தீங்களா, பற்சக்கர நெம்புகோல், அதாவது கியர் லேவர். இத பார்த்தா ஒரு மகிழ்வுந்தை ஓட்டுவது போல் இல்லையே, ஒரு சிறு விமானத்தை இயக்குவது போல் அல்லவா உள்ளது. முன்னாடிக்கே அப்படின்னா பின்னாடி பாத்தீங்களா, ரெண்டு பேர் இருக்க கட்டி பிடிச்சி தூக்குற அளவுக்கு இடம் இருக்குது. ஐயோ, இவனுங்க வேற ஏதோ நினைப்பாங்களே. நான் அவ்வளவு பெரிய இடம் அவ்வளவுதான்ப்பா சொல்ல வந்தேன், வேற எதுவும் இல்ல. இந்த வண்டியோட உடம்பு மட்டும் இல்ல, வாயும் பெருசு. அதாவது சத்தத்தை சொன்னேன், கேக்குறீங்களா? உருமுவா போல. எப்படி சொன்னல உருமுவா போல அப்படின்னு. சரி வாங்க வண்டி எடுத்துட்டு ஒரு வலம் வருவோம் அப்படின்னு வண்டி எடுத்துட்டு கிளம்புனம்பா. நான் ஓட்டின வண்டிகளே மிகப்பெரிய வண்டி வந்து இந்த சரக்குந்துகள், அதாவது பிக்கப் ட்ரக்ஸ், அதை விட பெருசா இருக்குதேப்பா இது. இந்த வண்டியை ராணுவத்துல பயன்படுத்த கூட பெரிய விஷயமா தெரியலப்பா எனக்கு. இவனுங்க வாங்கி ஆணவத்துல சாலைகளை ஓட்டுவானுங்க பாருங்க, அப்பதான் தெரியும். ஆனா இப்பதான் புரியுது அது ஏன் அப்படின்னு. ஏறி உக்காந்தே ஒரு கெத்தா தான் இருக்குது. இந்த மாதிரி வண்டியெல்லாம் ஓட்டினா நம்ம தலைக்குள்ள தானா திமிரு திணிஞ்சிரும் போல இருக்குது. அந்த மாதிரி உட்காந்து ஓட்டிட்டு இருந்தேன் நான், ராஜா பகூத் மாதிரி. சரி வண்டியை கொஞ்சம் விரட்டி பார்ப்போம் அப்படின்றதால அந்த மிதிக்கட்டையில கொஞ்சம் முடுக்கி பார்த்தேன். சும்மா சிறுத்தை மாதிரி சீறிக்கிட்டு போச்சு. இதை ஓட்டும் போது எனக்கு மகிழ் வந்து ஓட்டுற ஞாபகமே வரல. ஏதோ பீரங்கி வண்டியை ஓட்டினா மாதிரி இருந்தது. ஏதோ நம்ம நண்பர் நிரோஜோட அருளால என்னோட சிறு ஆசை நிறைவேறியது. ஆனா இந்த வண்டியை வச்சு எப்படிதான் நம்மால் சமாளிக்கிறாருன்னு தெரியல. இதுக்கு கல்லெண்ணெய் ஊத்தியே நம்ம காசெல்லாம் கரியாயிரும் போல இருக்குது. இருந்தாலும் இதை ஓட்டுறது ஒரு புதுவிதமான அனுபவம் தான்ப்பா, நல்லா இருந்தது.